First line நேயர்களுக்கு வணக்கம். அதாவது டெல்லி பாஜக அரசு தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பை சொருகியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் டெல்லியிலே சொருகி இருக்குது, அவர்களுக்கு ஓட்டு போட்டவர்களே சொருகி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு? டெல்லி தமிழர்கள் கதறி கத்தி கதறாங்க, அதுவும் தமிழில். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு ஜென்ரேஷனாக டெல்லியில் ஒரு ஸ்லம் பகுதியில் வாழக்கூடிய, ஜங்புரா அப்படின்ற ஒரு பகுதியில் வாழக்கூடிய மக்கள், அவர்களை அலற அலற துடிக்க துடிக்க அவர்கள் வீடுகளை இடித்து வெளியே துரத்தி விட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அரசு. ஆட்சிக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் தான் ஆகுது. ஸோ இப்போ இது என்ன நடந்துச்சு, எங்கே தமிழர்களை அடித்து துரத்துனாங்க, எதுக்காக துரத்துனாங்க, இவர்களெல்லாம் யார், என்ன அப்படின்றது தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டெல்லி நகரை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, டெல்லியில் மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல மும்பையை எடுத்துக்குவோம். பாம்பேயை பொறுத்தளவுக்கு தமிழர்கள் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு காரணம் வரதராஜ முதலியார், ஹாஜி மஸ்தானன் அப்படின்றது நீங்கள் பல கதைகளில் படிச்சிருப்பீங்க. உண்மை சம்பவமாக தான். அதாவது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிஸ் ஆப்கானிஸ்தான்காரனுடைய ஆதிக்கம் இருந்த காலம். சுதந்திரம் வாங்கின புதுசில் அந்த என்ன போர்டு, அதாவது கப்பல் கப்பல் போக்குவரத்து தான் அப்போது வந்து ஒரு மிகப்பெரிய பிரதானமான போக்குவரத்தாக இருந்தது. அப்போ வந்து வெளிநாடுகள்லேருந்து அப்போ எண்ணெய் வளம் ஜாஸ்தியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளெல்லாம் சவுதி அரேபியா மெல்ல வளர்ந்து கொண்டு அரபு அரபு நாடுகள் மெல்ல வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அங்கேருந்து வெளிநாட்டு பொருட்களை கடத்திட்டு வருவது, தங்கத்தை கடத்துறது, இது போன்ற வேலைகளை எல்லாம் எங்கன்னா பாம்பே போர்ட்டில் தான் நடக்கும். ஸோ எனவே அங்கேருந்து தான் ஒரு பெரிய ஒரு தாதாக்கள் உருவானாங்க. குறிப்பாக ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் சிலர்லாம் உருவாகும்போது அவர்களை அழித்து ஓட ஓட விரட்டியவர் விரட்டியவர் வந்து ஹாஜி மஸ்தான். ஹாஜி மஸ்தான் உள்ளே போகிறாரு. உள்ளே போனவுடனே அவர் ஒரு பெரிய ஒரு கேங் ரெடி பண்ணுறாரு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக வரதராஜ முதலியார் போகிறாரு. அப்போ தமிழர்கள் இங்கே வறுமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுலலாம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் மிகப்பெரிய வறுமை, அரிசி பஞ்சம், அதை வச்சு தான் திமுக ஜெயிச்சது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்னு போட்டதெல்லாம் இந்த காங்கிரஸ் காலத்தில் பக்தவச்சலம் என்பவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் பஞ்ச பராரைகளாக தமிழர்களாகி இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து நேராக எங்கே பெ பெரும்பாரியாக தூத்துக்குடி திருநெல்வேலியிலேருந்து எல்லாம் வந்து மும்பைக்கு இட்லி சுட்டு பழ பழைக்கிறதுக்கு இப்போ ஏதோ செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு போனார்கள். அங்கே வந்து மிகப்பெரிய ஆதிக்க சக்தியாக பின்னால் தமிழர்கள் மாறினார்கள். இதுக்கெல்லாம் காரணம் வரதராஜ முதலியார், ஹாஜி மஸ்தானன் தான். இது நமக்கு தெரியும். அங்கே ஒரு அங்கே வந்து இருக்கக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய ஸ்லம் என்று சொல்லக்கூடிய இந்த தாராவி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் தமிழர்கள் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்காக நான் இந்த வரலாறுலாம் சொல்கிறீங்கன்னா, டெல்லியில் என்ன நடந்தது, மும்பையில் என்ன நடந்தது, நம்ம எப்படி இருந்தோம், இன்றைக்கி எப்படி பாரதிய ஜனதாவால் டெல்லியில் அடித்து துரத்தப்படுறோன்ற வரலாறை நீங்கள் லேசாக படிச்சுக்கணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன். அப்போ தாராவி பகுதியில் இன்றைக்கி போய் பார்க்கும்போது, இப்போ நான் வந்து சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாராவிக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் தமிழர்கள் அங்கே இல்லை. எண்பது சதவீதம் யார் இருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் பீகார்காரர்களுக்கும். அந்த குடிசை, குடிசைன்னு சொல்ல முடியாது, அது எப்படி தான் அவங்க வாழ்ந்தார்களும் சொல்ல முடியாது. எட்டு அடி தான், ரெண்டு ஒரு அரை அடி கூட தலாணி வச்சு படுத்தானா அவன் கால் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே ஒரு குடும்பமே வாழ்ந்து அதற்குள்ளே எல்லாமே சமையல் செய்து அவ்வளோதான் இடமே, பாத்ரூம் லெட்டின்லாம் கிடையாது, எட்டுக்கு ஏழு தான் ஒரு வீடு அப்படின்ற இதில் வாழ்ந்தவர்கள் இப்போது நல்ல நிலைக்கு தமிழர்கள் வா மாறிவிட்டதை தொடர்ந்து இப்போ வந்து கஷ்டப்படக்கூடிய அங்கே கூலி வேலைக்கு போகக்கூடிய பீகாரிகளுக்கும் உத்தரப்பிரதேசக்காரர்களுக்கும் அந்த வீடை விற்றுட்டு எண்பது பர்சன்ட் மக்கள் வெளியேறிட்டாங்க. மீதி உள்ள இருபது பர்சன்ட்டும் அங்கே உள்ள கடைகள் வைத்திருக்க கொஞ்சம் செல்வாக்காகவும் கொஞ்சம் வசதி படைத்தவர்களாகவும் இருக்கிறாங்க. இன்னும் கூலி தொழிலாளர்கள்லாம் யாரும் பெரிய அளவில் இல்லை அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். ஆனால் டெல்லியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் வந்து மிகப்பெரிய அளவில் புழைக்க போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஆட்கள் எல்லாமே உத்தரப்பிரதேசம் பக்கத்தில் இருக்குது, பீகாரும் பக்கத்தில் இருக்கிறதுனால டெல்லியில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா அது அண்டை மாநிலம், அதனால் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க தான் அதிக கூலி தொழிலாளர்கள். ரோட்டில் கடை போட்டிருக்கோம், பழைய வியாபாரம் பண்ணுறவன், பானிபூரி விற்கிறவன் எல்லாமே உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பார்கள் பெருவாரியாக. அது போக பீகார்காரர்கள், மத்திய பிரதேசக்காரர்கள் சிலர் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டெல்லியோட நிலைமை. ஆனால் டெல்லியில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று தலைமுறைக்கு முன் முன்னாடி அந்த இதே வறுமை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஏற்பட்ட உணவு பஞ்ச காலங்களில் டெல்லிக்கும் சிலர் போனார்கள். அங்கே வந்து செல்வாக்கு மிக்க தலைவர்கள் அங்கே அவர்களுக்குள்ளே உருவாகலை, செல்வாக்கு மிக்க விஷயங்கள்லாம் நடக்காதனால அவர்கள் கூலி தொழிலாளர்களாக தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த ஜங்புரா அப்படின்ற பகுதியில் கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு வீடுகளுக்கு மேலே அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த ஜங்புராவில் வசித்து வராங்க. பூராமே தமிழர்கள். இது வந்து மதராசி கேம்ப் அப்படின்னு சொல்லி இதோட பேர். மதராசி சென்னையை சேர்ந்தவர்கள் குடியிருக்கிறனால மதராசி கேம்ப் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மூன்று நான்கு, அதாவது ஐம்பதில் போனீங்கன்னா இப்போ மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உள்ள சின்ன பையனா அவங்க அம்மா அங்கே பிறந்திருப்பாங்க, அவங்க பாட்டியே அங்கே தான் பிறந்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் அங்கே போயிருக்காங்க. ஸோ இப்போ இவர்கள் அமைதியாக இவ்வளவு நாள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இது வந்து ஒரு வா எப்போவுமே இந்த குடியிருப்பு பகுதியில் போகிறவங்க இந்த வாய்க்கால் ஓரம், இந்த சாக்கடைகள் ஓரம் இதுதான். ஏன்னா அது ஒரு காலத்தில் நதியாக இருந்திருக்கும், அப்புறம் சாக்கடைகளாக மாறி இருக்கும், அது ஓரத்தில் தான் குடியிருப்பாங்க. அந்த வகையில் இங்கே ஒரு ஓடை போகிறது. இப்போ அந்த ஓடை அருகில் தான் இவர்கள் வந்து ஆக்கிரமிப்பில் அந்த காலத்திலேருந்து, அதாவது மனிதர் பெரிய அளவில் டெல்லி வளராத காலம், நியூ டெல்லின்றது உருவாகிறதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அந்த எயிட்டி ஃபோரில் வந்து இந்த இது நடந்துச்சுல, ஆசிய விளையாட்டு போட்டி நடந்தப்போ தான் டெல்லியே ஒரு அழகான நகரமாக இந்திரா காந்தியால் மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கு முன்பு பூரா சாக்கடை நகரம் தான் டெல்லி. பார்த்தீங்கன்னா கச்சடா கலீஜாக இருக்கும். இப்போ கூட நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா ஓல்டு டெல்லி பக்கம் மனுஷன் எப்படா அவங்கெல்லாம் வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றையும் ரொம்ப கேவலமாக இருக்கும் ஓல்டு டெல்லி. பல பகுதிகள் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த இதில் ஒரு பகுதியில் தான் இந்த ஜங்புரா இருக்குது. ஜங்புராவில் தான் இந்த தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ திடீர்னு என்ன பண்ணுறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்காரன் இப்போ இந்த முறை ஆட்சிக்கு வந்துட்டான். அடித்து பிடிச்சி ஒரு மு இரண்டு முறை வந்து ஏற்கனவே இரண்டு முறை காங்கிரஸ் இருந்தது, இரண்டு மூன்று முறை. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம் ஆத்மி இருந்தது. இருந்தாலும் இவர்கள் வாழ்வில் எந்த ஒளியும் க கிடைக்கல. அதே சாக்கடை குப்பையில் தான் குடிசை குப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை எடுக்கிறாங்க. அந்த பிரச்சாரத்தை இந்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, உன் குடிசை இருக்கும் இடத்திலே உனக்கு ஒரு வீடு அப்படின்னு தமிழில் அது அர்த்தம். இந்தியில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். கஹான் ஜுகி வஹாம் மக்கானா அப்படின்னா என்னென்னா, நீ இருக்கும் இடத்துல, நீ இருக்க குடிசை பகுதியிலே உனக்கு வீடு அப்படின்ற உறுதிமொழியோடு என்ன பண்ணுறாங்கன்னா களத்தில் இறங்குறாங்க. களத்தில் இறங்கி விசாரம் பண்ணுறாங்க. இந்த மக்கள் இருக்காங்க இல்லை, இவங்க ஐயாயிரம் பேர் திருந்தாத ஜென்மங்கள். ஸோ இவர்கள் என்ன பண்ணுறாங்க, பெருவாரியானவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. இந்த தமிழர்கள் அங்கே உள்ள கிட்டத்தட்ட இவர்கள் வாக்கு மட்டும் ஒரு இருபதாயிரம் வாக்குகள் இருக்கும். ஒரு தொகுதியை இவர்கள் தான் நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கான, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடு இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு அஞ்சு பேர் வாக்கு வச்சிங்கன்னா கூட அப்படின்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள் வரும். இது போக பரவலாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாக்குன்றது ஒரு பெரிய ஒரு அளவில் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி புகுந்து நேற்று பூரா குடிசைகளை இடித்து தர மட்டம், அந்த ஃபோட்டோ போடுற மாதிரி தர மட்டமாக அப்படி பேர்த்து எடுத்துட்டாங்க. பேர்த்து எடுத்து அடியோடு பேர்த்துட்டாங்க. கத்துறாங்க, கதறாங்க. மக்கள் சொல்கிறாங்க, அங்கே உள்ள தமிழர்கள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களித்தோம், அவர்கள் இந்த உத்த உத்தரவாதத்தை கொடுத்தாங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற இடத்துலே வாழ்விடம் அமைத்து தரோம். கடைசியில் என்ன பண்ணால் எல்லாரையும் தெருவில் விட்டாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது குடும்பங்களை வந்து துரத்தி விட்டாங்க. இதில் வந்து ஒரு நூற்றி அறுபது குடும்பங்களுக்கு வீடுகளில் வந்து எங்கே பண்ணி வச்சுருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசம் பார்டரில். டெல்லி சிட்டிக்கு வரணும்னாலே ஒன்றரை மணி நேரம் பஸ்ஸில் வரணுமா, போகிறது ஒன்றரை மணி நேரம். எப்படி அவனுக்கு வாழ்வியல் பிரச்சனை தீரும், அவங்க எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும், எதுவுமே கிடைக்காது. இங்கே மூன்று தலைமுறை நான்கு தலைமுறையாக ஒரு கிழவி வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அதோட அம்மாவே அங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட இப்போ மகள் நாற்பது ஐம்பது வயசு ஆகுது, அதுக்கப்புறம் உள்ள பிள்ளைங்கள் இருபது வயசுக்கு மேலே ஆகுது. இவர்களெல்லாம் அந்த குடிசையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பூரா பாரதிய ஜனதா கட்சியை நம்பி வாக்களித்ததோட பலன் என்ன ஆச்சுன்னா, டெல்லியிலையும் டெல்லியில இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்காரனை சாவடிக்கிறதுன்ற ஒரு வகை, டெல்லியிலிருந்து கொண்டு டெல்லியில் மாநிலத்தில் ஆட்சியில் வந்து டெல்லியில் உள்ள தமிழர்களை சாவடிக்கிறதுன்றது ஒரு வகைன்ற மாதிரி கதற விட்டுருக்காங்க. அடித்து தூக்கி எல்லாத்தையும் அடியோட பேர்த்து கேட்டால் கோர்ட்டை சொல்லிட்டாங்க, டெல்லி ஹைகோர்ட்டு தான் இந்த உத்தரவை கொடுத்தது. அதற்கு காரணம் என்னென்னா, மழை வெள்ளம் வரும்போது இந்த சாக்கடை ஒட்டி ஆக்கிரமிப்புகள்னால ஊருக்குள்ளே வெள்ளம் புகுந்து பல பணக்காரர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றதுனால இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக நீதிமன்றம் உத்தரவு அப்படின்ற ஒரு பிட்டை போட்டு விட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலாக கழிச்சு விட்டாங்க, டோட்டலாக காலி பண்ணி விட்டாங்க. அங்கே மக்களே வந்து வாழ முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் அடித்து தரமட்டமாக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சி டெல்லியிலிருந்து கொண்டு தமிழகத்தை தமிழகத்தை ஆண்டாலும் சரி, மத்திய அரசாக டெல்லியிலிருந்து கொண்டு தமிழகத்தை கேப்சர் பண்ணி மாநில அரசாக வர துடித்தாலும் சரி, அவர்களுக்கு உதவி செய்வதோ அவர்களுக்கு வாக்களிப்பதோ எல்லாமே ஒரு சாபக்கேடு. அது கடைசியில் உங்களை தெருவில் கொண்டு போய் நிறுத்திடும் அப்படின்றது. தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் சரி, தமிழகத்தில் வாழ்ந்தாலும் சரி, டெல்லியில் வாழ்ந்தாலும் சரி, மும்பையில் வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் தெருவுக்கு போவது உறுதி அப்படின்றதை மீண்டும் வந்து டெல்லி அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மக்கள் பூரா தெருவுக்கு வந்துட்டாங்க, தமிழக மக்கள், ச த தமிழ் மக்கள். ஏன்னா அவர்கள் இப்போ முண்டமுழிக்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த முறை பாஜகவுக்கு தான் வாக்களித்தோம், அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கு அங்கு தமிழ் கட்சியெலாம் இல்லை, அதிமுக இல்லை, திமுக இல்லை, பாமக இல்லை, மாமக இல்லை, எதுவுமே கிடையாது. அங்கே வந்து என்னென்னா பாரதிய ஜனதா கட்சி வெர்சஸ் காங்கிரஸ் வெர்சஸ் ஆம் ஆத்மி. காங்கிரஸ் ஆம் ஆத்மி, இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆம் ஆத்மி மட்டும் தான் போட்டி. ஆம் ஆத்மியும் எதுவுமே செய்யலைன்றதுனால ரெண்டு பத்து வருஷமாக இவர்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை, அதே குப்பை கூலத்தில் தான் நம்ம குடியிருக்கோன்றதுனால இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி மொத்தமாக இவங்க வாழ்க்கையை முடிச்சு கட்டிடுச்சு. முடிச்சு இவங்களை தெருவில் தள்ளி விட்டு இவங்களை குழி தோண்டி போச்சிருச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏழைகளை ஒழிக்க ஒழிக்கணும் உங்கள் ஜி சொல்கிறாரு, என்னன்னு பார்த்தா அதான் பூராத்தையும் அடித்து கொண்டு போட்டோம்ல, அவ்வளோதான், ஒழிஞ்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்ற கதையில் ஏழைகளை முற்றிலுமாக ஒழித்திருக்கிறது பாஜக. ஏழ்மையை ஒழித்திருக்கிற ஒழிக்க சொன்னால் ஏழைகளை ஒழித்து இருக்கிறது. நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.